நாடியா ஒரு உண்மை கதை. அந்த கிராமம் ரொம்ப சின்னது. கோச்சோ. காலையில சூரியன் வந்தா பெண்கள் தண்ணீர் எடுப்பாங்க, ஆண்கள் வேலைக்கு போவாங்க. நாடியா அம்மாவுக்கு உதவி பண்ணிட்டு சிறு சிறு கனவுகளோட இருந்தாங்க. அந்த நாள் கூட வேற எதுவும் இல்ல. மதியம் ஆகும்போது தூரத்துல இருந்து வண்டி சத்தம். பிறகு துப்பாக்கி. யாரும் புரிஞ்சுக்கல. பயப்பட வேண்டாம்னு சொன்னாங்க. அதுக்கு பிறகுதான் ஆண்களை தனியா நிக்க சொன்னாங்க. நாடியா கடைசியா பார்த்தது அவங்க அம்மா. அப்புறம் அந்த ஆண்கள் திரும்பவே இல்ல. பெண்கள் எல்லாம் வண்டிகளில் ஏத்தப்பட்டாங்க. அது எங்க போகுது யாருக்கும் தெரியல. அடுத்த நாட்கள், நாள், இரவு, அதெல்லாம் அர்த்தமே இல்ல. நாடியா ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு. அவங்க கத்தினாலும் யாரும் கேக்கல. அழுதாலும் யாருக்கும் கவலை இல்ல. அவங்க ஹீரோ இல்ல, தைரியசாலி இல்ல, பயந்த ஒரு பெண். உயிரோட இருக்கணும்னு நினைச்ச ஒரு மனுஷி. ஒரு நாள் அந்த வீட்ல யாரும் இல்ல. நாடியா கதவை திறந்தாங்க. வெளியே ஓடினாங்க. திரும்பி பார்க்கல. ஒரு முஸ்லிம் குடும்பம் அவங்கள பார்த்து பயந்தாங்க. ஆனா வெளியே அனுப்பல. அவங்களுக்கு உதவி பண்ணினாங்க. அடையாளம் மறைக்க போலி ஐடி, பாதுகாப்பான வழி. நாடியா தப்பிச்சாங்க. பாதுகாப்பான இடத்துக்கு போனதும் அவங்க சிரிக்கல. அவங்க ஜெயிச்சேன்னு சொல்லல. அவங்க அமைதியா இருந்தாங்க. நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு முடிவு எடுத்தாங்க. நான் பேசலேனா இப்படி நடந்தது யாருக்கும் தெரியாது. அவங்க பேச ஆரம்பிச்சாங்க. U N-ல, உலகம் முன்னாடி. அழுது பேசுனாங்க, நடுங்கி பேசுனாங்க. உலகம் கேட்டது.
உலகம் கேட்டது.
பல வருடங்கள் கழிச்சு அவங்களுக்கு ஒரு பரிசு கிடைச்சது, நொபல் பீஸ் பிரைஸ். ஆனா அந்த பரிசு அவங்க அம்மாவை திரும்ப கொண்டு வரல, சகோதரர்களை திரும்ப கொண்டு வரல. நாடியா இன்னும் சொல்றாங்க, நான் உயிரோட இருக்கேன்.